Astro Mithran நேயர்களுக்கு வணக்கம். தினமும் ஒரு நிமிட ஜோதிட மற்றும் ஆன்மீக தகவலை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் மிருகசீரிடம் மூன்றாம் நான்காம் பாதம் மிதுன ராசியில் பிறந்த ஆணா, உங்களுக்கு பொருத்தமான பெண்ணின் நட்சத்திரங்கள் பரணி, திருவாதிரை, புனர்பூசம், ஆயில்யம், ஹஸ்தம், சுவாதி, விசாகம், கேட்டை, பூராடம், திருவோணம், பூரட்டாதி நான்காம் பாதம், ரேவதி ஆகிய பன்னெண்டு நட்சத்திரங்களும் உத்தமம் ஆகும். அஸ்வினி, கிருத்திகை ஒன்றாம் பாதம், ரோஹிணி, பூசம், உத்திரம், அனுஷம், மூலம், சதயம், பூரட்டாதி ஒன்றாம் இரண்டாம் மூன்றாம் பாதம் ஆகிய ஒன்பது நட்சத்திரங்களும் மத்திமம் ஆகும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.